உத்தரமேரூர் கவிஞர் உத்தரவாதமான கவிஞர். உத்தரமேரூர் கவிஞர் உத்தரவாதமான கவிஞர். உத்தரவாதம்னா எந்த கவியரங்கம் சொன்னாலும் அதுக்கு நிறைவாக ஒரு பாடலை எழுதி கொண்டு வந்து சிறப்பாக படித்து வரக்கூடிய உத்தரவாதம் உள்ள கவிஞர். உத்தரமேரூர் கவிஞர் உத்தரவாதமான கவிஞர். பத்திரமாக தமிழை பத்திரமாக தமிழை பட்டா போட்டு வைத்துக் கொண்ட தமிழர். பத்திரமாக தமிழை பட்டா போட்டு வைத்துக் கொண்ட கவிஞர். தக்கோலம் பிறந்த கவிஞர். தக்கோலம் பிறந்த கவிஞர் ஜலநாதன் என்ற பெயர் கொண்ட கவிஞர். கவிஞர் கங்கை மணாளன் என்கிற பெயரிலே சென்னை வானொலியிலே பல்வேறு மெல்லிசை பாடல்கள் வழங்கிய கவிஞர். சங்கத்தமிழருவி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர். பன்முக பார்வை என்ற நூலை வெளியிட்ட கவிஞர். பாதை வகுத்திடு என்ற நூலை வெளியிட்ட கவிஞர். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதை பாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உலக தாய்மொழி நாள் கவியரங்க நிகழ்வில் வணங்குவாம் சங்கத்தமிழே எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். வணங்குவாம் சங்கத்தமிழே. வெல்லும் தமிழ் வெள்ளத்தமிழ், சொல்லும் தமிழ் சுவைக்கும் தமிழ், எங்கும் தமிழ் எதிலும் தமிழே என்றும் பொங்கும் தமிழ் புகழும் தமிழ் வணங்குவாம் சங்கத்தமிழே. சொல்லுகின்ற பொருளாக சொல்லுகின்ற சொல் இருந்தால், சொல்லுகின்ற பொருளாக சொல்லுகின்ற சொல் இருந்தால் வெல்ல வைக்கும் தமிழே. இதை மனமதிலே கொண்டு நன்கு வணங்குவாம் சங்கத்தமிழே. எழுதுகின்ற எழுத்தெல்லாம் விழுதாக இருந்திட்டால், எழுதுகின்ற எழுத்தெல்லாம் விழுதாக இருந்திட்டால் பழுதின்றி படைத்திடும் தமிழே என்றும் இணக்கமுடன் இணைந்தென்றும் வணங்குவாம் சங்கத்தமிழே. வள்ளுவரின் திருக்குறளை உள்ளத்திலே பதித்திட்டால் சொல்லனா சுக வைக்கும் தமிழே. வள்ளுவரின் திருக்குறளை உள்ளத்திலே பதித்திட்டால் சொல்லனா சுகம் வைக்கும் தமிழே. இதை வாழ்க்கையிலே கடைபிடித்தே வணங்குவாம் சங்கத்தமிழே.
பாரதியின் பாட்டை நன்கு சாரமாய் பதித்திட்டால் வீரம் என்றும் விளைத்திடுமாம் தமிழே. தமிழ் இனமெல்லாம் இணைந்துத்தாம் வணங்குவாம் சங்கத் தமிழே. தமிழ் இனமெல்லாம் இணைந்துத்தாம் வணங்குவாம் சங்கத் தமிழே. தன்னகத்தே பலவற்றை கொண்டென்றும் இலங்குகின்ற அன்பான பண்பான தமிழே, இதை உணர்ந்தென்றும் உலகமும் தான் வணங்குவாம் சங்கத் தமிழே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
தமிழை வணங்குவோம், எங்கள் தாயை வணங்குவோம், தங்கள் தமிழை வணங்குவோம் என்று கவிதை வழங்கினார் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள். சிறப்பையா, மிகவும் சிறப்பான ஒரு கவிதையை எடுப்பான முறையிலே கொடுத்து ஐயாவுக்கு நம்முடைய நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து
மகிழ்ச்சி, நன்றி. மகிழ்ச்சி, நன்றி ஐயா.